வேணும்னா வாங்கு, இல்லன்னா போ. உலகத்துக்கே அசிங்கம் இல்லாம ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறாரு நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். அமெரிக்காவே வாயடைச்சு போயிருச்சு. என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க சொல்றேன். அமெரிக்கா எப்பவும் போல நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத பத்தி குத்தம் சொல்லிச்சு. உடனே நம்ம அமைச்சர் ஜெய்சங்கர், நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறோம், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு எங்க கிட்ட இருந்து சுத்திகரிச்ச எண்ணெய் வாங்க பிடிக்கலன்னா வாங்காதீங்க, நாங்க உங்களை கட்டாயப்படுத்தலைன்னு திமிரா சொன்னார். இந்த பதிலடி அமெரிக்காவை எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அவங்க எப்பவும் போல மிரட்டுனா இந்தியா பயந்துடும்னு நினைச்சாங்க. ஆனா இங்க நடந்தது வேற. ஜெய்சங்கர் இதோட நிக்கல. நம்ம விவசாயிகள், சிறு தொழில் செய்பவர்களோட நலன்தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த விஷயத்துல யாரும் குறுக்கிட முடியாதுன்னு அடிச்சு சொன்னார். நீங்க உங்க நாட்டு நலன்களுக்காக சமரசம் பண்ணிக்குவீங்களா ன்னு அவங்க கிட்டயே திருப்பி கேட்டார். இதுக்கு அவங்க கிட்ட பதில் இல்லை. அப்புறம் பாகிஸ்தானோட பிரச்சனையில எந்த நாட்டு தலையீடும் தேவையில்லைன்னு சொல்லி இந்தியாவோட நிலைப்பாட்டை தெளிவா சொன்னாரு. இந்த பதிலடி உலக அரங்கில் இந்தியாவோட பலத்தை காட்டுது. இனிமே எந்த நாடும் நம்மள மிரட்டி பணிய வைக்க முடியாது. தன்னம்பிக்கையோட தைரியமா நம்ம வெளியுறவு கொள்கையை அமைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு பதிலடி தேவைதானா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.